என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, அவ்வளவான ஒரு சூழ்நிலையிலே இந்த தம்பதிகள் கடந்து சென்று வெறுத்து போய் உனக்கு நான் எனக்கு நீ என்று சொல்லி, சகரியாவுக்கு எலிசபெத்து, எலிசபெத்துக்கு சகரியோ சகரியா என்று சொல்லி, இனி இந்த ஜெபங்கள் கேட்கப்படவில்லை. சரி, வேறு காரியத்தை பார்ப்போம், இன்னும் இதிலே இருந்தா நம்ம ஆண்டவர் விட்டு விலகிவிட்டாலும் ஆச்சரியப்படுவதுக்கு இல்லை, நம்ம ஊழியத்தை பார்ப்போம், சபையில் வருகிற பிள்ளைகள் தான் நமக்கு பிள்ளைகள் என்று ஒருவரை ஒருவர் தேற்றி கொண்டிருக்கக்கூடும். ஆகையால் இன்னும் ஊழியத்தை கண்ணும் கருத்துமாய் செய்து நற்சாட்சியிலே உறுதியாக இருந்தாங்க. இந்த மனுஷன் நற்சாட்சி பெற்ற மனுஷனாக இருக்கிறான். நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், ஜெபம் என்பது நீ கேட்கப்படுகிற நேரத்தில் கிடைக்கப்படாவிட்டாலும் அந்த ஜெபம் அப்படி பதில் வராத ஜெபங்களுக்கு கர்த்தருடைய சித்தம் ஆழமாய் அதில் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த ஜெபம் என்ன? பலுகி பெருகக்கூடிய ஜெபம். நீங்கள் தகாதபடி விண்ணப்பம் செய்கிறபடியினாலே நீங்கள் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீர்கள் என்று யாக்கோபிலே வாசிக்கிறோம். உங்கள் நிச்சய இச்சைகளை நிறைவேறும்படி நீங்கள் கேட்டுக்கொள்கிறபடியினாலே நீங்கள் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீர்கள் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். ஆனால் இது அப்படி அல்ல. கர்த்தருடைய திட்டத்துக்கும் சித்தத்துக்கும் வார்த்தைக்கும் ஏற்ற விதமாக இருக்குது. நீ பலுகி பெருக வேண்டும், நீ சுகமாக இருக்க வேண்டும், எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாக இருக்க வேண்டும், உன் ஆத்துமா வாழ வேண்டும், நீ பரிசுத்தம் அடைய வேண்டும், நீ கர்த்தருக்குள் வளர வேண்டும். இது எல்லாம் நாம் செய்கிற ஜெபங்கள் தான். ஆனால் சில ஜெபங்கள் எல்லாம் அத்தியாவசியமான தேவையாக இருக்கும். பொருளாதாரத்துக்கு மட்டுமல்ல, சரீர ரீதியாகவும். தவறு செய்யாத மனுஷன், நீதிமானான மனுஷன், அவனுடைய வாழ்க்கையிலே ஒரு மிகப்பெரிய ஒரு எல்லாரும் அறியத்தக்கதாய் ஒரு அனுபவத்துக்குள்ளே இந்த குடும்பம் கடந்து செல்லுகிறது. ஜெபிக்கிறாங்க, உபவாசிக்கிறாங்க, ஊழியம் செய்கிறாங்க, தான தர்மம் செய்திருப்பாங்க, நன்மை செய்திருப்பாங்க. ஆனால் இவர்கள் வாழ்க்கையில் கேட்டது கிடைக்கவில்லை. ஒருவேளை நீங்கள் இதே பகுதியில் கடந்து சென்று கொண்டிருக்கலாம். நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன் ஐயா, சந்தோஷம், ஆனால் என் ஜெபம் கேட்கப்படவில்லை. இல்லை, அந்த வேலை வந்திருக்கிறது. இப்பொழுது பாருங்கள், பல ஆண்டுகளுக்கு முன்பு செய்யப்பட்ட ஜெபம். ஒன்று, ஜெபம் செய்தால் கர்த்தர் கேட்கிறாரோ இல்லையோ, உடனே கருத்தரித்தினால் தேவன் கேட்டிருக்கிறார் என்று மனுஷன் நினைப்பான். நான் ஜெபித்து கொண்டே இருக்கிறேன், கர்த்தர் என்ன செய்யணும்? பதில் சொல்கிறாரோ இல்லையோ, உடனே கருத்தரித்த உடனே என்ன நினைப்பான்? கர்த்தர் ஜெபத்தை கேட்டிருக்கிறார். அதுக்கேற்ற வழிகளெல்லாம் கர்த்தர் திறந்துட்டார். சரீரத்துக்கு தேவையான பலத்தை கொடுத்துட்டார், சூழ்நிலை கொடுத்துட்டார், எல்லாத்தையும் கொடுத்துட்டார். கர்த்தரின் ஜெபத்தை கேட்டுட்டார், அல்லேலூயான்னு சொல்லி சாட்சி சொல்லிவிட்டு கடந்து சொல்லு. இந்த மனுஷன் அப்படி இல்லை. ஜெபித்தான், ஜெபித்தான், ஜெபித்து கொண்டே இருக்கிறான். கடைசி வரை ஜெபித்தானா என்றான் தெரியவில்லை. நடுவில் அந்த ஜெபம் நிறுத்தப்பட்டிருக்கிறது. இந்த இடத்துல நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை சோதித்து பாருங்க. நிறுத்தப்பட்ட ஜெபங்களுக்கு பதில் வரப்போகிறது.